ஆசனம் இங்கே போட்டு விட்டேன், ஆசனம் இங்கே போட்டு விட்டேன், அதில் அமர்ந்து நீ நல்லதை சொல்லிடுவாய் அம்மா சொல்லிடுவாய். ஆசனம் இங்கே போட்டு விட்டேன், ஆனந்தத்தை அள்ளி தந்திடுவாய், அன்பெனும் பயிரை வளர்த்திடுவாய். ஆனந்தத்தை அள்ளி தந்திடுவாய், அன்பெனும் பயிரை வளர்த்திடுவாய் அம்மா வளர்த்திடுவாய். ஆசனம் இங்கே போட்டுவிட்டேன், சீரான வாழ்வும் சிதையாத எண்ணமும் நிலையாக எனக்கு நீ தந்திடுவாய். சீரான வாழ்வும் சிதையாத எண்ணமும் நிலையாக எனக்கு நீ தந்திடுவாய். பூவோடும் பொட்டோடும் சரடோடும் அம்மா பூவோடும் பொட்டோடும் திருமஞ்சள் சரடோடும் அவரோடு நான் வாழ வைத்திடுவாய். பூவோடும் பொட்டோடும் திருமஞ்சள் சரடோடும் அவரோடு நான் வாழ வைத்திடுவாய் அம்மா வைத்திடுவாய். ஆசனம் இங்கே போட்டு விட்டேன், அதில் அமர்ந்து நீ நல்லதை சொல்லிடுவாய் அம்மா சொல்லிடுவாய். ஆசனம் இங்கே போட்டு விட்டேன்.